அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. Welcome to Inara's kitchen.
பருப்பே இல்லாமல் பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பொரிக்கடலை அல்லது பொட்டுக்கடலை அதை வந்து எடுத்துக்கிற வேண்டியது. இதை மிக்சியில் நல்ல தூளாக அரைக்கணும். 1 2 முழுசாக இருந்தால் பரவாயில்லை. பருப்பு வடை சாப்பிடும்போது அது தட்டுப்பட்டால் நல்லா தான் இருக்கும், சுவையாக தான் இருக்கும். கேரட்டை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துருக்கிறேன். இதையும் அந்த பொட்டுக்கடலையோடு மிக்ஸ் பண்ணுறேன். வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். எப்படி பருப்பு வடைக்கு எல்லா கலவையும் ஒன்றா சேர்த்து கலப்போமோ அதுபோல் இதுலேயும் கலந்துக்கிற வேண்டியது. உப்பு சேர்க்குறேன். உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ள வேண்டியது. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பிச்சி போட்டுக்கிற வேண்டியது. கருவேப்பிலையை மசாலா, கறி மசாலாவோ அல்லது மிளகுத்தூளோ சேர்த்துக்கிற வேண்டியது. மிளகுத்தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கறி மசாலா சேர்த்துக்கிறதுனால அப்படியே நான் கலக்கிடுறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பருப்பு வடைக்கு நம்ம எப்படி பிடிப்போமோ அது போல் பிடிக்கணும். கேரட்டில் ஏற்கனவே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய சூழ்நிலை வராது. அப்படி கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தேவைப்படுதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 சொட்டு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ மேக்ஸிமம் அதுலேயே வடை மாதிரி தட்டுறதுக்கு அதுலேயே வந்துடும். கேரட்டில் நீர்த்தன்மை இருக்கிறதுனால. பாருங்கள், இந்த மாதிரி முதல்ல ஒரு உருண்டை பிடிச்சிக்கிற வேண்டியது. அதுலேயே நீர் விட்டுடுச்சு, அதனால் நல்லா கெட்டியாக பிடிக்கிறதுக்கு வசதியாக வருது. ஒரு பிஞ்சிக்கு வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து அதை இன்க்ரீடியன்ஸ் பகுதியில் சொல்லையில் தேவைன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடை போல் தட்டிக்கிற வேண்டியது. பருப்பு வடைக்கு நம்ம எப்படி தட்டுவோமோ அது போல் தட்டிக்கிற வேண்டியது. ரொம்ப சுவையாக இருக்கும். பருப்பு வடையே இனி மறந்துடுவீங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா பருப்பு வடையே இனி மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப மிருதுவாகவும் இருக்கும். பருப்பு வடை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட விரும்பாதவங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்களும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நம்ம மிருதுவாகவும் இருக்கும். இப்போது தட்டி எடுத்து வச்சுருந்த கலவையை பொரிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டால் கொஞ்சம் உடையாமல் வரும். போட்ட உடனேயே நம்ம வந்து கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. கொஞ்சம் நேரம் வந்து அதை பொரிய விடணும். அப்போ தான் கொஞ்சம் உடையாமல் வரும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இது நம்ம பருப்பு வடை, சில இடங்களில் மசால் வடைன்னு சொல்லுவாங்க. பருப்பு இல்லாமல் masal vadai ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வருது. அது ஓரளவுக்கு பொரிய விட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து அகப்பையை உள்ளே விடணும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போது பொரிச்ச வடையை வெளியே எடுக்கலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான ரொம்ப எளிமையான இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.